Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அண்ணா, இந்த போதைப் பொருள் பயன்பாடு சம்பந்தமான வழக்கு பல நடிகர் நடிகைகள் கைது செய்யப்பட்டு இந்த வழக்குகள் இன்னும் பல பின்புலங்கள், பல மாஃபியாக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பல பின்புலங்கள் போகுது. இதுல பாஜகவை சேர்ந்த பலருக்குமே தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு பாஜக சேர்ந்த ஒரு நடிகை, பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகளுக்கெல்லாம் தொடர்பு இருக்குமா அப்படின்ற கோணத்துல அலசப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னென்ன?
மிகுந்த ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில அந்த செய்தி கிடைக்கப்பட்டது. ஒரு கடந்த 3 நாட்களாக அனைத்து ஊடகங்களுமே இதை வந்து பேசுபொருளாக ஆக்கியிருக்கிறது. குறிப்பா வந்து நடுநிலையான ஊடகங்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த கேஸ் என்னன்னா, நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இவர்களை சுற்றி இருந்த நடிகர் நடிகர்கள் இவங்க எல்லாமே வந்து கடுமையா போதைக்கு வந்து ஆட்பட்டு அடிமையாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம வந்து கேள்விப்படும் போது மிகுந்த மன உளைச்சல், வேதனை, மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா Tamil சினிமா உலகம் வந்து இந்த அளவுக்குலாம் ஒரு கெட்ட பேர் வாங்கினது கிடையாது. போதைன்னு சொன்னால் வடநாட்டு பாலிவுட் நடிகர்கள் தான் இந்த மாதிரியான போதை கடத்தல் விவகாரம், போதையை உட்கொண்டுட்டு ரோட்ல நின்று டான்ஸ் ஆடுறது, இது போன்ற அத்துமீறல்கள் எல்லாம் அங்கதான் கேஸா ஆகும், வழக்காகும். இப்போது தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி கலாச்சாரம் வந்து விட்டதே என்று பெரிய ஏமாற்றம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாரெல்லாம் நடிகர் நடிகைகளை ரோல் மாடலாக தங்களை வாழ்க்கையில எடுத்துக்கொண்டாலும் அத்தகைய இளைஞர்கள் இதிலிருந்து பாடம் படிக்க வேண்டும். நீங்கள் கேட்டது போல கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விசாரணை வளையத்திற்குள் சில முக்கிய புள்ளிகள் இன்னுமே இருக்கிறார்கள். குறிப்பா பாஜகவுடைய கடந்த 2021 துறைமுகம் சட்டமன்ற தேர்தலின் வேட்பாளராக போட்டியிட்ட அண்ணன் சேகர் பாபுக்கு எதிராக போட்டியிட்ட மனோஜ் பி செல்வம் அவரு விசாரணை வளையத்திற்கு வந்திருக்கிறார். காவல்துறை அவரிடம் புலனாய்வு செய்திருக்கிறது.
வினோஜி செல்வம் விசாரணை வளையத்துக்குள்ள வர்றதுக்கு என்ன காரணம்?
காரணம் என்னன்னா, அவர் பிரதீப் என்கிற ஒரு கேரக்டர். இந்த பிரதீப் என்பவன் தான் பிரதீப் குமார். இந்த ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணாவுக்கும் போதை சப்ளை பண்ணான். அவரை விசாரிக்கும் போது பெங்களூர்ல இருந்து கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணா கொடுத்திருக்காங்க.
இந்த பிரதீப் குமாரும் இந்த வினோஜ் பி செல்வமும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதை வினோஜ் பி செல்வமே சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய கல்லூரி காலங்கள்லயே நான் வந்து என்ன செஞ்சிருக்கிறேன், அவரோட நட்போட பழகிருக்கிறேன். இந்த போட்டோவெல்லாம் வந்து அவர் டிபில வச்சிருக்காரு, 2016 எடுத்த போட்டோ. வினோஜ் பி செல்வத்தை பொறுத்தவரையில அவர் இளைஞரணி தலைவராக இருக்கிறார், மாநில இளைஞரணி தலைவர் பாஜகவுடைய. தன்னுடைய 21வது வயதிலேயே வந்து bjp ல வந்து இவர் கிணறாக இருந்தார். 17 வருஷமா வந்து bjp ல இருக்கிறார். மிக முக்கிய பொறுப்பில் உள்ளவர் இந்த வினோஜ் பி செல்வம் தான். அண்ணாமலை ஆர்மியில மிக முக்கிய பங்காற்றியவர். குறிப்பா காயத்ரி ரகுராம் மேட்டர்லாம் இவருடைய பேர் வந்து ரொம்ப அடிபட்டுச்சு. ஹனி டிராப்புக்கு இவர் வந்து என்ன பண்ணாரு, முயற்சி பண்ணார் என்றெல்லாம் சொன்னாங்களே, அந்த வினோஜ் பி செல்வம் தான் இந்த பாஜகவுடைய சர்க்கிள்ல உள்ள வர்றாரு. இந்த பிரதீப், அது போல பிரசாந்த், இவங்கெல்லாம் ஒரு கேரக்டர் இருக்கு. அவங்க எல்லாம் ஏடிஎம்கே உடைய ஐடி விங்ல ஒர்க் பண்ணவங்க. இதுவரை கைது செய்யப்பட்டவங்களை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி பாத்தீங்கன்னா ராஜேந்திர சேதுபதி, அஜித் வாண்டையார், தனசேகர், பிரசாந்த், பிரதீப், அது போல கெவின். இந்த கெவின் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமானவங்க. கெவின் வீட்டுக்கு காவல்துறை உள்ளே சென்று பரிசோதனை இட்ட போது பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை கைப்பற்றிருக்கிறாங்க. மூட்டை மூட்டையா கஞ்சா எடுத்திருக்கிறாங்க. கொக்கைன்னு சொல்லக்கூடிய போதை மருந்தை வந்து அவங்க கைப்பற்றி இருக்கிறாங்க. மெத்தப்பட்டமைன் இருந்திருக்குது அவர் வீட்டுல. ஓசி பேப்பர்னு சொல்லக்கூடிய வாயில வராத, நாம் கேள்விப்படாத பெயர்களில் எல்லாம் உள்ள போதையெல்லாம் அவர் வச்சிருந்திருக்காரு கெவின். சோ கெவினு, நடிகர் கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த் இந்த ஹப் எப்படி செயல்பட்டு இருக்குன்னா, வாட்ஸ்அப் குரூப் வச்சு என்ன பண்ணிருக்காங்க, கோடு வேர்ல பேசியிருக்காங்க என்பதெல்லாம் காவல்துறை வந்து புலனாய்வுல சொல்றாங்க. குறிப்பா அந்த மனோஜ் பி செல்வம் வந்து ஒரு முக்கிய கேரக்டர். இன்றைக்கு பாஜகவுடைய அவர் சொல்றாரு, எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி நழுவி விட்டார். நழுவி விட்டாரா
இல்ல, இப்போ வினோஜ் பி செல்வம் என்ன சொல்றாருன்னா, அவரு கூட நான் போட்டோ எடுத்திருக்கேன், பழைய கால நண்பர், போட்டோ எடுத்ததுக்காகலாம் குற்றம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாரு.
இல்லைங்க, அந்த கிருஷ்ணா இருக்காரல்ல, நடிகர் கிருஷ்ணா வந்து ஓடுறாரு, தலைமறைவாகிறார். எங்க? கேரளாவுக்கு. கேரளாவில் எங்க தங்கினார் அவரு? யாரு அடைக்கலம் கொடுத்தார்? காவல்துறை வந்து கிருஷ்ணாவை தேடி செல்லும் போது கேரளாவுக்கு எந்த விதமான ஒரு அசால்ட்டா, எந்த விதமான அச்சமும் இல்லாமல் வந்து காவல்துறை வந்து என்ன செய்றாரு, சரண்டர் ஆகிறாருன்னு சொன்னா அதனுடைய பின்புலம் நமக்கு புரியவில்லையா? இந்த பிரதீப்னு சொல்லக்கூடிய அந்த மனோஜ் பி செல்வத்தினுடைய கூட்டாளி அவர் தான் இந்த நடிகர் பிரசாந்துக்கு சம்பளம் கொடுத்தாரு. கடைசியா நடிச்ச ஒரு படத்துக்கு 15 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குறாரு. யாருக்கு? நடிகர் ஸ்ரீகாந்துக்கு. அப்ப அந்த பின்புலத்துல இருந்தது யாரு? அந்த படத்தை இயக்குனது யாரு? அந்த படத்துக்கு பணம் போட்டது யாரு? சரி, காசாவது ஒழுங்கா கொடுத்தாங்களா ஸ்ரீகாந்துக்கு? நடிகர் ஸ்ரீகாந்துக்கு இல்ல. 7 லட்ச ரூபாய் கொடுத்திருக்காங்க. 8 லட்ச ரூபாய்க்கு வந்து கொக்கைனை கொடுத்திருக்காங்க சம்பளத்துக்கு பதிலாக. அந்த அளவுக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து என்ன பண்ணிருக்காரு, அடிமையாக்கப்பட்டிருக்காரு. இதெல்லாம் என்ன அரசியல் பின்புலம் இல்லையா?
சரி, அந்த நடிகர் கிருஷ்ணா இருக்காரு பாருங்க, நடிகர் கிருஷ்ணாவுடைய ஜிபே அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய யார் யாருக்கெல்லாம் பணம் போட்டிருக்காரு, எங்க அவர் அக்கௌண்ட்டுக்கு எங்கெங்கெல்லாம் பணம் வந்திருக்கிறது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு ஃபொரன்சிக் ரிப்போர்ட் மூலமாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில மனோஜ் பி செல்வம் அவருக்கு தொடர்புடைய ஒரு நடிகையையும் நேற்று வந்து விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. சோ விசாரிக்கப்படக்கூடிய எல்லாருமே யாரை சுற்றி உள்ள ஆட்கள் சொன்னால்,
இல்ல அந்த நடிகை பாஜகவுல உறுப்பினராக இருக்கக்கூடிய நடிகையா இல்ல காமனான ஒரு நடிகையா?
மச்சான்ஸ் மறந்துடாதீங்க அப்படிங்கிற நடிகை. ஆனா விசாரணை முடிந்து காவல்துறை வந்து என்ன செய்யட்டும், வெளியிடட்டும். நம்ம அதுக்கு பிறகு நம்ம அவங்க பேரை சொல்லுவோம், நிச்சயமா சொல்லுவோம். நேற்று விசாரணை முடிந்திருக்கிறது. இதுவரைக்கும் உள்ள விசாரிக்கப்பட்டவர்கள் அனைவரும் யார் என்று சொன்னால் இந்த மனோஜ் பி செல்வத்தை சுற்றி உள்ளவர்கள். மனோஜ் பி செல்வத்துக்கு ஆள் இன்னைக்கு ஒரு தகவல் சொல்றேன். இன்னைக்கு ஸ்ரீகாந்த் வந்து என்ன பண்ணிருக்காரு, லாயர் மூலமா பெட்டிஷன் போட்டிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த் என்னம்மா, அவரை வந்து நடிகர் கிருஷ்ணாவை சக ஜெயில இருக்கக்கூடிய தன் தோழரான நடிகர் கிருஷ்ணாவை நான் சந்திக்க வேண்டும் என்று பெட்டிஷன் போட்டிருக்கிறார். நடிகர் கிருஷ்ணாவுடைய லாயர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஜூலை 10 வரைக்கும் அத்தனை பேருக்கும் நீதிமன்ற அந்த கஸ்டடி எடுத்திருக்காங்க, காவல் எடுத்திருக்காங்க. நடிகர் கிருஷ்ணா இதை நிரபராதி, அவருடைய போதை மருந்து இருந்துச்சா வீட்டுல, அவர் போதை மருந்து உட்கொண்டாரா என்னெல்லாம் கேட்கிறாரு. இதுல அந்த வழக்குல போதைக்கு அடிமையாக்கப்பட்ட நடிகர் நடிகைகள் லிஸ்ட், போதையை வந்து விற்பனை பண்ணி அதை வந்து அப்ப என்ன பண்ணாங்க, ஒரு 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 கிரிமினல் குற்றம் புரிஞ்சிருக்காங்க, அடிமையாக்கி இருக்காங்கல்ல, அது ஒரு லிஸ்ட் வருகிறது. ரெண்டாவது, இதை வியாபார பொருளாக பயன்படுத்திருக்காங்கல்ல, வாங்கிட்டு கொண்டு வித்திருக்காங்கல்ல, இது இப்படிப்பட்ட ஒரு மூன்று கோண முக்கோண கோண விசாரணை. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பெரிய ஒரு மாஃபியா கும்பலே இயங்கி இருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. காவல்துறை இந்த டோபமைனுடைய இந்த கொக்கைனுடைய அந்த மேட்ரு, அதுக்கு அடிமையான ஸ்ரீகாந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு ஸ்ரீகாந்துடைய டோபமைன் அளவுலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அவர் ரொம்ப அடிமையா இருக்கிறார் என்கிற அந்த மேட்டரையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணை இன்னுமே நீண்டு கொண்டிருக்கிறது. புதிய புதிய ஆட்கள் எல்லாம் விசாரணை வளையத்துக்குள் வருகிறார்கள். நம்முடைய கேள்வி என்னன்னா, இது வந்து நீதமாக நேர்மையான ஒரு பார்வை இதுல இருக்கிறதா? இன்றைக்கு சாதிக் ஒரு சாதிக் பாசாவா என்னது ஏதோ ஒரு சாதிக் ஒரு ஆள் வந்தார, மெத்தப்பட்டமைன் ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் சாதிக் வந்து இது போன்ற மெத்தப்பட்டமைன் வைத்திருக்கிறார் என்பதற்காக அவரை என்னெல்லாம் பாடுபடுத்தினாங்க. சம்பந்தம் இல்லாம அவர் வந்து இஸ்லாமியருங்கிற ஒரே காரணத்துக்காக டைரக்டர் அமீனுடைய நண்பர்கள் எல்லாம் கோர்த்து விட்டாங்க. திமுகவை சேர்ந்தவர், எனவே ஸ்டாலின் முதலமைச்சர் பதவி விலக வேண்டும், திமுகவுடைய அரசாங்கமே இந்த போதையில தான் வந்து இயங்குது, இந்த போதையில உள்ள வருமானத்தை வைத்துதான் உதயநிதி ஸ்டாலின் படம் எடுக்கிறார், ரெட் ஜெயின் கார்பரேஷனே அதுதான் இயங்குது, இப்படி எல்லாம் கதை இழந்த அண்ணாமலை ஏன் அமைதியாக இருக்கிறார்? இதுதான் நம்முடைய கேள்வி. வானத்துக்கும் பூமிக்கும் வந்து குதித்த எச் ராஜா இப்ப எங்க?
எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அமைதியா இருக்காரா ஏன்? எல் முருகன் எங்க போய்விட்டார்? பாஜகவுடைய மாநில தலைவர் அவங்க மாமா நயினார் நாகேந்திரன் அமைதியா இருக்கிறார் ஏன்? மனோஜ் பி செல்வம் உங்க ஆட்கள்லாம் மாட்டினாங்கிறதுக்காகவா? இந்த கேள்வி எழுதா இல்லையா? அப்ப அந்த போதை மேட்ரை நீங்க
இல்ல, இப்போ வினோஜ் பி செல்வம் நேத்து சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, பாஜக அப்படின்ற கட்சியை போதைக்கு எதிரான ஒரு கட்சி அப்படிங்கிறாரு.
இப்ப திமுக மட்டும் போதையை சப்ளை பண்ற கட்சியாமா அப்படின்னு சொன்னாரு அவரு. பாஜக போதைக்கு எதிரான கட்சியா? அப்ப நான் ஒரு பட்டியல் ஒண்ணு வாசிக்கிறேன். பாஜக எதிரான கட்சி தானே? இப்போ குஜராத்ல முத்ரா துறைமுகம், குஜராத் யாருடைய மாநிலம்? பிரதமர் மோடியுடைய மாநிலம், சொந்த மாநிலம். பிரதம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய சொந்த மாநிலம். முத்ரா துறைமுகம் யாருடைய துறைமுகம்? மோடிஜியுடைய நெருங்கிய கூட்டாளியான அதானியுடைய துறைமுகம். அங்க இறங்கின சரக்க மட்டும் நான் பட்டியலிடுறேன். சரக்குன்னு என்னது? போதை மருந்து. பிடிக்கப்பட்டு இந்திய ராணுவத்தால் அங்க இருக்கக்கூடிய நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்டால, NDPS அதிகாரிகளால, NIA அதிகாரிகளால பிடிக்கப்பட்ட வழக்கு தொடரப்பட்ட விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். பிடிக்கப்படாத டன் கணக்குல இறங்குற கொக்கைனு, ஹெராயின் எங்க போச்சு என்கிட்ட கேட்க தெரியாது. அது வந்து அங்க குஜராத் கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும். செப்டம்பர் 2021 ஆண்டு சுமார் 2988 கிலோ ஹெராயின் NIA பிடிச்சாங்க. யாருக்கு வந்த சரக்கு, யாரெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்கா, எங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணதற்காக வந்து இறங்குனது? ஒரு வெள்ளை அறிக்கை விடுமா குஜராத் கவர்மெண்ட்? இதே முத்ரா துறைமுகத்துல, அதானி துறைமுகத்துல குஜராத்ல மே 26 2022 ஆண்டு 56 கிலோ கொக்கைன் சுமார் 500 கோடி ரூபாய் மதிப்புள்ளது. அதுபோல ஜூலை 13 2022 75 கிலோ ஹெராயின் சந்தை மதிப்பு 376 கோடி. ஏன் அவரு முத்ரா துறைமுகத்துல மட்டும் அசால்ட்டா வந்து இறக்குறாங்க? குஜராத் துறைமுகத்தை ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க? சர்வதேச ட்ரக் மாஃபியாவுக்கும் குஜராத்தில் இருக்கக்கூடிய அதானியுடைய முத்ரா துறைமுக அதிகாரிகளுக்கு லிங்க் இருக்கிறதா? இந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? இன்றைக்கு மனோஜ் பி செல்வம் சொல்றாரு, நாங்க எதிரான ஆளுன்னு. எங்க எதிரான ஆளா இருந்திருக்கிறீங்க? கடந்த 5 வருஷ ட்ராக் ரெக்கார்டு இந்த கிளி கிளியுத எதிரான ஆட்களா இருந்தா என்ன செய்திருக்க வேண்டும்? ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க சொல்ல பார்ப்போம். அது மட்டும் இல்லாம செப்டம்பர் 26 2022 3000 கிலோ ஹெராயினுங்க, 16 பேர் கைது செய்யப்பட்டாங்க. இதே குஜராத்ல, இதே முத்ரா துறைமுகத்துல. எங்க எதிரான இதா இருந்தீங்க? என்ன எதிர்த்து என்ன வேலை செஞ்சீங்க? அதுல கேவலம். கடந்த மே மாசம் 13ஆம் தேதி 2025 21,000 கோடி ட்ரக் வந்துச்சு இல்ல, அதே முத்ரா துறைமுகத்துல ஹர்பீத் சிங் தல்வார், நாடே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு உண்டானது, இவ்வளவு பெரிய குவான்டிட்டியா அப்படின்னு. அவருக்கு சுப்ரீம் கோர்ட்ல பெயில் அப்ளை பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டு ரெண்டாவது விஷயம். அப்ப எங்க வந்து ஒரு எதிரான கட்சியா இருந்திருக்கிறீங்க நீங்க? வேண்டாம், அது வந்து tamilnadu அரசு சொல்லலாம். tamilnadu அரசு, ஸ்டாலின் கவர்மெண்ட் கடந்த அந்த 4 ஆண்டுகளாக போதைக்கு எதிராக நடந்த நடவடிக்கை சொன்னா நாங்க பட்டியல் போட முடியும்.
அதனால மனோஜ் பி செல்வம் வந்து
இல்லைன்னா இப்போ குஜராத் அரசு இந்த முத்ரா துறைமுகத்துல சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறீங்க. குறிப்பா இந்த நடிகர்கள் சம்பந்தமான இந்த tamilnadu சம்பந்தமான இந்த வழக்குல tamilnadu அரசோ tamilnadu காவல்துறையோ சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா?
இல்ல, இப்போ அதாவது நம்ம திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோம், திமுகவுக்கு செம்பா இருக்கிறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா நிலைமை என்னன்னா, முட்டுலாம் கொடுக்கல, உண்மையை சொல்றோம். உதாரணமா அவரு ஸ்டாலின் வந்து பதவி ஏற்ற பிறகு இந்த மது போதைக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. குறிப்பா அந்த கஞ்சா, கொக்கேன், ஹெராயின்க்கு எதிராக என்ன சொன்னாரு? நான் சர்வாதிகாரி போல் செயல்படுவேன். எதுல? இந்த போதை ஒழிப்புல சொல்லிட்டு அவர் வந்து சும்மா இருக்கல. ஒரு ட்ரக் ரெக்கார்டு சொல்ற ஆன்டி ட்ரக் கிளப் ஆரம்பிச்சாங்க 2022ல பதவியேற்ற ஒரு வருஷத்துல. ஸ்கூல்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு எதிராக ட்ரக்குக்கு எதிரான ஆலோசனைன்னு சொல்லி நிறைய கேம்பெயின் நடத்துனாங்க. நாங்க கூட அது நிறைய கலந்து கொண்டு எங்க ஊர் பகுதிகளில் வந்து நிறைய இது போன்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஸ்கூல் பாய்ஸ்க்காக நடத்தணும், காலேஜ் பாய்ஸ்க்காக வந்து. அது போல 8ஆம் தேதி மார்ச் 8ஆம் தேதி 2024 வருஷம் போலீஸ் சங்கர் ஜீவானை வைத்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட். 2024 வருஷம் திமுக அரசு சற்றப்ப 825 வெளி மாநில நபர்களை கைது செய்தாங்க. ஏன்? போதை சம்பந்தமான இருக்கு. 6124 வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டது. 18.44 கோடி மதிப்புள்ள 47 அசையும் அசையா சொத்துக்களை முடக்கியிருக்கிறோம் என்று சொல்லி tamilnadu அரசு காவல்துறை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது 2022 கம்பேர் பண்ண ரொம்ப கம்மியா. 2022 சொல்றோம்னா 2022ல எடப்பாடி ஆட்சி முடிந்து ஓராண்டு காலம் திமுக ஆட்சி வந்து கொண்டிருக்கு. எடப்பாடியார் ஆட்சி காலத்துலதான் கஞ்சா வந்து போதை மருந்து கிடையாது, அது மூலிகைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதான் கஞ்சா வந்து என்ன செஞ்சு கரை கொண்டு ஓடிச்சு. 2022ல ஸ்டாலின் கவர்மெண்ட் திமுக அரசு என்ன செய்ததுங்கிறத அதையும் அறிக்கையா தந்திருக்கிறாங்க. சப்போஸ் சற்றோப்ப 28,383 கிலோ கஞ்சா அப்படிப்பட்டிருக்காங்க. ஒரு வருஷம் சுழட்டி அடிச்சதுல 28 டன்னுங்க தமிழ்நாட்டுல. சற்றோப்ப 14,934 பேரு இந்த கஞ்சா போதை கடத்துற வழக்குல குற்றச்செயல ஈடுபட்டதை கைது செய்திருக்காங்க. 976 மெடிக்கல் ஷாப்ல நம்ம ரைடு பண்ணி 164 மெடிக்கல் மருந்தகங்களை சீல் வச்சிருக்காங்க. 9 வந்து மெடிக்கல் ஷாப்புக்கு லைசன்ஸை கேன்சல் பண்ணிருக்காங்க. இது எல்லாம் வந்து காவல்துறை வெளியிட்ட ரிப்போர்ட். சும்மா பொய் செய்தியோ போற ஒரு விஷயம் இல்லை. ஸ்டாலின் கவர்மெண்ட், திமுக கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு மது போதை, அந்த போதைக்கு கஞ்சாக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக்காங்கிறதுக்கு ரிப்போர்ட்.
கடைசி லாஸ்ட் 3 இயர்ஸ் 2022, 23, 24ல 1501 பேர் குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. பறிமுதல் செய்யப்பட்ட 18,830 கிலோ போதைப் பொருட்களை வந்து அழிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் எங்க இருந்து வந்தவங்கன்னா ஆந்திரா, ஒரிசா, தெலுங்கானால வந்தவங்க. இப்படி கண்டுபிடிச்சு அழித்த காவல்துறைக்கு பதக்கம் வெளியிட்டார். கடந்த 3-4 வருஷமாக tamilnadu முதலமைச்சர் காவல் பதக்கம் என்று சொல்லி போதை ஒழிப்புல வந்து காவல்துறை பங்காற்றியதற்கு பதக்கம் அறிவிச்சிருக்காங்க. அண்ணா பதக்கமா இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கைது செய்யப்பட்டவர்கள்லாம் ஏற்கனவே சட்டம் இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில், உதாரணமா anti drug abuse act 1986, NDPS act, narcotic drugs and psychotropic substance ஆக்ட்னு இருக்கு. அதன் அடிப்படையிலையும் இந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோல் ஆக்ட் 1915 அடிப்படையிலையும் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ உடைய அதிகாரிகள் முன்னிலையில கைது செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டு மிக சிறப்பான ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கிற நிலையில்தான் அடிவயத்துல இடி விழுந்த மாதிரி இந்த ஸ்ரீகாந்த், இந்த கிருஷ்ணா, ஸ்ரீகிருஷ்ணா நடிகர்கள்லாம் இப்படி ட்ரக்குக்கு அடிமையா இருக்கிறார்கள். ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த போதை வழக்கு சம்பந்தமான பல விவரங்கள் மட்டும் இல்லாம இது மற்ற மற்ற மாநிலங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்கன்றத ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்க. ஏன்னா வட மாநிலங்கள்ல சஞ்சய் தத் இது மாதிரியான பல நடிகர்கள் தான் அந்த போதை வழக்குல இருந்தாங்கன்னு பார்த்தபோது, தமிழ்நாட்டிலுமே இன்னைக்கு பல நடிகர்கள் இது மாதிரி கையில் எடுக்கும்போது அவங்கள ஒரு உதாரணமா இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு தவறான முன்னுதாரணமா மாறிட்டு இருக்கு. அதனால இந்த போதை சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டி, தெளிவான ஒரு உதாரணங்களை சொல்லி தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்தது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி, நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.